Hi dears, welcome to Svfashion. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிசைன் ப்ளவுஸ் வந்து வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதே டிசைனை வந்து நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலர் ப்ளவுஸில் வந்து நான் டிசைன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டிசைன் பார்த்துட்டு இது நல்லாயிருக்கு, இதே டிசைன் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு கேட்டதுனால திருப்பி இந்த ஆர்டர் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால் இது எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்றதை நம்ம போடலை. அதோட லிங்க் வந்து உங்களுக்கு தரேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் பார்ட் தான் வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ஃபைனல் லுக் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்க்கலாம். Thank you friends, next வீடியோவில் சந்திக்கலாம்.